திரு ka.na.subramaniam அவர்கள் எழுதிய முதல் கதை சிறுகதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1944. அவருடைய கதைகள் நம்ம சேனல்ல நிறைய கொடுத்துருக்கோம். அவருடைய கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வரிசையில முதல் கதை இதையும் கேட்கலாமா? பழைய ஞாபகங்கள் எப்போதும் மனிதனாக பிறந்தவனுக்கு இன்பம் கொடுப்பதாகவே இருக்கின்றன. அந்த ஞாபகம் எவ்வளவு துக்ககரமான சம்பவத்தை பற்றியதாக இருந்தாலும் அது ஞாபகம் என்பதனால் ஓர் இன்ப சாதனமாகவே ஆகிவிடுகிறது. அப்படி எழும் இன்பத்திற்கு ஈடானது உலகிலே வேறொன்றுமில்லை. நமது முந்தைய ஜன்மத்தது என்று சொல்லும்படியாக பழமை வாய்ந்ததாக நமக்கு ஒரு ஞாபகம் இருந்து விடுமானால் அது நமது வாழ்க்கைக்கே ஒரு உரைக்கல்லாக போய்விடும். நமது மற்ற அனுபவங்களை எல்லாம் அந்த உரைக்கல்லில் தேய்த்து தேய்த்து மாற்று பார்க்க ஆரம்பித்து விடுவோம். நமது குழந்தை பருவமும் இப்போதுள்ள ஆண் பருவமும் கிட்டத்தட்ட வேறு வேறு ஜன்மங்கள் என்பதனால் தானோ என்னவோ, நம்மில் அநேகமாக எல்லோருக்கும் குழந்தை பருவத்து ஞாபகங்கள் அளவில் அடங்காத மகிழ்ச்சி தருவனவாக அமைந்திருக்கின்றன. மிகவும் சிரமப்பட்ட குடும்பத்தில் பிறந்து அடியும் உதையும் தின்று சரியான வேளையில் சோறு தண்ணீர் இல்லாது சிரமப்பட்ட குழந்தை கூட பெரியவனான பின் அதை பற்றி ஞாபகப்படுத்திக் கொள்ள சக்தியும் சித்தமும் உடையவனாகிவிட்டால் அந்த கஷ்டங்களிலும் ஞாபகத்திலும் ஓர் இன்பம் இருக்கிறது என்று தானாகவே அறிந்து கொள்ளுகிறான். இந்த கதையை நான் இப்போது எழுதுவதற்கு ஆதி காலத்திய ஞாபகங்களில் ஓர் இன்பம் இருக்கிறது என்பது மட்டும் காரணமல்ல. எவ்வளவோ தூர காலத்தில் அன்று ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவத்தில் நான் என் வாழ்க்கையின் போக்கு முழுவதையும் காண்கிறேன். இந்த சம்பவத்தின் ஞாபகத்தால் எனக்கு அப்பொழுதே இலக்கிய கர்த்தா ஆகிவிட வேண்டும் என்ற பேராவல் தோன்றிவிட்டதையும் அப்படி நடக்க அனுமதிப்பதில்லை என்று உலகம் அப்பொழுதே தீர்மானித்து விட்டது என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். எனக்கு அப்போது வயது 10. பள்ளிக்கூடத்தில் 5ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தேன். மேன்மை தங்கிய 5ஆம் சார்ஜ் சக்கரவர்த்தியின் வெள்ளி விழா கொண்டாட்டத்திற்கு இன்னும் 14 வருடங்கள் இருந்தன. பள்ளிக்கூடத்தில் சின்ன வகுப்புகளிலெல்லாம் எனக்கு நல்ல பெயர்தான். 100க்கு 60, 70 என்று மார்க் வரும். அதற்கு காரணம் என் மாமா அந்த பள்ளிக்கூடத்தில் உதவி தலைமை உபாத்தியாயராக இருந்ததுதானோ என்னவோ, அது எனக்கு தெரியாது. இப்பொழுது யோசிக்கும் போது அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏனென்றால் நான் வேறு பள்ளிக்கூடத்திற்கு போன பின் மேல் வகுப்புகளில் நல்ல மார்க் வாங்கியதும் இல்லை, நல்ல பையன் என்று பெயரெடுத்ததும் இல்லை.
எனக்கு 10 வயசு நடக்கும். அப்போது என்னை பற்றிய வரையில் எனக்கே நல்ல அபிப்பிராயம்தான். வீட்டில் ஒரே பிள்ளை. பள்ளிக்கூடத்தில் மார்க்கும் நன்றாகவே வந்து கொண்டிருந்தது. விஷமம் பண்ணி வம்பு தும்புகளில் மாட்டிக்கொள்ள உடம்பில் தெம்பு கிடையாது. உண்மையில் படித்தாலும் படிக்காவிட்டாலும் சதா கையில் புஸ்தகத்துடன் இருப்பது நல்ல பெயரெடுக்க ஒரு சுலபமான வழி என்று நான் அப்பொழுதே கண்டுகொண்டு விட்டேன். அந்த குடும்பத்தில் நான் ஒரே பிள்ளை என்பதனால் வந்துவிட்டு போகும் பாட்டிகளுக்கும் பெண்மணிகளுக்கும் என்னிடம் அலாதி பிரேமையுண்டு. அவர்கள் சமத்து சமத்து பைய என்று என்னை புகழ்வதில் எனக்கு பரம திருப்தி. அவர்களிடம் சதா வம்பளந்து கதைத்துக் கொண்டிருப்பதில் தனியான இன்பம் இருக்கத்தான் இருந்தது. இந்த மாதிரி பாட்டிகளுடன் நான் கதை பேசிக் கொண்டிருப்பது என் தகப்பனாருக்கு அவ்வளவாக பிடிக்காது. அவர் பல தடவை கண்டித்து கண்டித்து பார்த்துவிட்டு பிரயோஜனம் இல்லை என்று விட்டுவிடுவார். நான் பேச ஆரம்பித்த நாட்கள் முதல் கொண்டே கதை கேட்பதிலும் கதை சொல்லுவதிலும் அதிக ஆர்வம் காட்டினேன் என்று என் பாட்டி பிற்காலத்தில் சொல்லுவது வழக்கம். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. எனக்கு 6 வயசு ஆவதற்கு முன்னரே அந்த பாட்டி இறந்து விட்டாள். எனினும் அவள் அந்த காலத்தில் சொன்ன கதைகள் இன்னும் என் மனதை விட்டு அகன்ற பாடில்லை. ஒவ்வொரு வேளையும் சாதம் சாப்பிடும்போது அவள் ஏதாவது கதை சொல்லிக்கொண்டே இருப்பாள். சாப்பாட்டை ரசிக்க வைத்தது அவள் கதைதான் என்று சொல்லுவதில் தவறொன்றும் இல்லை. இந்த மாதிரி விக்ரமாதித்தன் கதை, மதன காமராஜன் கதை, நாலு மந்திரி கதை, அல்லி அரசாணி கதை, பாகவதம், ராமாயணம், பாரதம், பெரிய புராணம் முதலியவைகளிலிருந்து கதைகள் அவள் தன்னுடைய ஒப்பற்ற பாணியில் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். பிற்காலத்தில் நான் எவ்வளவோ சிறுகதை ஆசிரியர்களை பார்த்து விட்டேன். ஆனால் அவளைப் போல சுவாரஸ்யமாக கதைகளை சுவாரஸ்யமாக சொல்லக்கூடியவர்கள் நான் இனிமேல் தான் காண வேண்டும். அவளுக்கு பழங்கதைகளை திருப்பிச் சொல்லும் திறமை மட்டும்தான் உண்டு என்று இல்லை. லாகூரில் தன் சின்ன பிள்ளை வேலையாய் இருந்தபோது தான் அங்கே போனதையும் காசி, ஹரித்வார் என்று கஷேத்திர ராடனம் சென்றபோதும் தனக்கு நேர்ந்த அனுபவங்களை பற்றி வெகு சுவாரஸ்யமாக சொல்லுவாள் பாட்டி. குழந்தை மனதில் தான் அவை பதிய முடியும் என்று சொல்லுவது அவர் சாமர்த்தியத்திற்கு இழுக்காகி விடாது. ஏனென்றால் கதை எழுத முயன்று பார்த்தவர்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு கதை எழுதுவதுதான் சிரமம் என்பதை ஒப்புக்கொள்வார்கள். நான் இப்படி வீட்டுக்கு வரும் பலரிடமும் கதைகள் கேட்பது மட்டுமின்றி கேட்ட கதைகளை சரியான முறையில் சொல்லவும் பழகிக்கொண்டேன். யாராவது வந்திருப்பவர்களிடம் ராஜாவுக்கு கத்திரிக்காய் தின்ன வயிறே வெடி, கதை தெரியுமே, அழகாக சொல்லுவானே என்று கூறுவாள் அம்மா. உடனே விருந்தாளிகள் என்னை கதை சொல்லச் சொல்லி வேண்டியதும் நான் சொல்ல வேண்டியதும் தான் பாக்கி. பள்ளிக்கூட விடுமுறை நாட்களில் நான் கும்பகோணத்தில் இருந்து என் தாத்தா வீட்டுக்கு போவேன். அங்கும் கதை சொல்லுவதில் எனக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் மத்தியானம் சாப்பிட உட்காரும் போது தாத்தா தான், ராஜா வந்திருக்கான், நல்ல கதையா சொல்லுவான், என்று சொல்லிக்கொண்டே உட்காருவார். நானும் தினம் ஒன்று புதுசு புதுசாக பழங்கதைகளை பல கை சரக்குகளுடன் சேர்த்து சொல்லுவேன். விடுமுறைகளில் இது நாள் தவறாத நிகழ்ச்சி. குழந்தைகளும் பெரியவர்களும், முக்கியமாக அத்தை பாட்டிகளும் சிறுவர்களும் புகழ் வளர்ந்த என் கதை சொல்லும் ஆற்றல் என்னுடைய 10வது வயதில் உச்சத்தை எட்டியது. நான் கதை சொல்லுவதோடு நில்லாமல் என் புஸ்தகங்களில் இருந்ததைப் போல கதை எழுதிவிட வேண்டும் என்றும் ஆவல் கொண்டேன். ஆனால் இந்த ஆவல் எளிதில் பூர்த்தியாக கூடியதாக இல்லை. நான் அதுவரையில் கேட்காத ஒரு கதையை சொந்தமாக கற்பனை செய்ய எனக்கு போதிய அனுபவமோ கற்பனையோ இல்லையே. பழங்கதைகளை, எல்லோருக்கும் தெரிந்த கதைகளை திருப்பி எழுதுவதில் பயனில்லை என்று நான் எண்ணினேன். புதுக்கதை எழுதும் முயற்சியில் நான் வீணாக்கிய காகிதத்தையும் பொழுதையும் கண்டு விஷயம் இன்னதென்று அறியாமல் என் தகப்பனார் என்னை கோபித்துக் கொண்டார். என்னுடைய இளைய உள்ளத்து ஆர்வம் இந்த மாதிரி கோபத்தினால் எல்லாம் அடங்கி விடுவதாக இல்லை. முன்பெல்லாம் புஸ்தகமும் கையுமாக அலைந்த நான் இப்பொழுது நோட்டு புஸ்தகமும் பேனாவும் கையுமாக இருந்தேன். கையெல்லாம் சில சமயம் மூக்கும் மோரையும் கூட மசியாக்கிவிடும். கையெழுத்து சரியாக படியாததால் நான் எழுதியதை நானே படிப்பது கூட சில சமயம் சிரமமாகிவிடும். கதை எழுதி முடிக்கும் ஆர்வத்தில் நான் கால் வாங்க வேண்டிய இடங்களில் கால் வாங்காமல் விட்டிருப்பேன். சின்ன எழுத்தாக எழுதத் தெரியாத தோஷத்தால் ஒரு பக்கத்தில் 7-8 வரிகளே இருக்கும். அதிலும் ஒவ்வொரு வரியிலும் மசியை கொட்டி எழுத்தின் உருத்தெரியாமல் மெழுகி இருப்பேன். ஆனால் இதெல்லாம் இலக்கிய ஆசிரியனை சோர்வடைய செய்யக்கூடிய விஷயமா என்ன? இப்படி பல நாள் நான் கதை எழுத முயன்றுவிட்டு ஒரு நாள் என் உற்சாக வேகத்தில் ஒரு கதை பூராவையும் எழுதி முடித்து விட்டேன். அதை திருப்பி படித்து பார்க்கும்போது அது சற்று மட்டமான சரக்கு போலத்தான் தோன்றியது. கத்திரிக்காய் தின்ன வயிறு கதையின் சற்று மாறிய ரூபம்தான் என் கதை. அதில் வரும் பாத்திரங்களுக்கெல்லாம் நான் விசித்திர விசித்திரமாக பெயர் கொடுத்திருந்தேன். அதன் கதாநாயகிக்கு நான் சுபாஷினி என்று பெயரிட்டிருந்தேன். ஏன் என்று எனக்கே இப்போது தெரியவில்லை. அந்த நாட்களிலும் வங்காளி நாவல்களை போற்றி படிக்கும் வழக்கம் இருந்ததால் என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஆனால் நான் சுபாஷினி என்ற பெயரை எங்கேயோ கேட்டுவிட்டுத்தான் அதை என் கதாநாயகிக்கு வைத்திருக்க வேண்டும். கதாநாயகிக்கு ஏற்றபடி கதாநாயகனின் பெயர் அமையவில்லை. அவனுக்கு நான் பொன்னுசாமி என்று சாதாரணமாகத்தான் பெயர் வைத்திருந்தேன். அந்த கதையில் பல அசம்பாவிதமான நம்பத்தகாத சம்பவங்கள், காரியங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் அவை இப்போது எனக்கு தெளிவாக தெரியவில்லை. நான் இந்த கதையை எழுதி முடித்த போது காலை 10 மணி இருக்கும். அன்று சனிக்கிழமை போலிருக்கிறது. விடுமுறை நாள்.
நான் எழுதிய கதையை கையில் எடுத்துக்கொண்டு மா அம்மா என்று அடக்க முடியாத ஆர்வத்துடன் கத்திக்கொண்டு சமையலறை பக்கம் ஓடினேன். அம்மா சமையல் வேலையில் ஈடுபட்டிருந்தாள். சாதம் வடிக்கும் சமயம். நான் பதற்றத்துடன் உள்ளே வந்ததை கண்டதும் ஏதோ சில்லறை விஷமமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு, என்னடா அது என்று சற்று அதட்டியே கேட்டாள். என் கையில் இருந்த காகிதங்களை அவள் முன் நீட்டினேன். நான் ஒரு கதை எழுதியிருக்கேம்மா என்று கூறினேன். ரொம்ப சரி, அப்பால போ என்று மெதுவாக என் தோளை பிடித்து கதவு பக்கம் திருப்பி என்னை தள்ளினாள் என் தாய். படிக்கிறேன், அதையாவது கேளுமா நீ என்று கூறினேன். அம்மாவுக்கு சமையல் வேலை தொந்தரவு அதிகம். 11 மணிக்குள் சமையல் ஆகாவிட்டால் அப்பா கோபித்துக் கொள்வார். அப்புறம் படிக்கலாண்டா, நீ போ என்றாள் அம்மா. நான் எழுதிய கதையை அவள் அப்படி அலட்சியம் செய்தது எனக்கு துளியும் பிடிக்கவில்லை. இப்பவே படிமா என்று அவள் முன் மறுபடியும் காகிதங்களை நீட்டினேன். ஆனால் அம்மா என் கையில் இருந்த காகிதத்தை வாங்கிக் கொள்ளாமலே ஒரு கையால் புரட்டி பார்த்துவிட்டு, ரொம்ப நல்லா இருக்கு, கூடத்துக்கு போய் உன் பாடங்களை படி போ என்று என்னை விரட்டினாள். எனக்கு கோபம் வந்துவிட்டது. அவள் அதை உடனே படித்தால்தான் அங்கிருந்து நகர்வேன் என்று நான் பிடிவாதம் பிடித்தேன். காரிய தொந்தரவால் அம்மாவுக்கும் கோபம் வந்துவிட்டது. சற்று ஓங்கியே என் முதுகில் ஒரு அறை வைத்து, போடா கூடத்துக்கு, உன் கதையும் நீயும் முளைக்கிறதுக்குள்ள பிடிவாதத்தை பாரேன் என்றாள் அவள். நான் கதை எழுதி முதல் முதலாக பெற்ற சம்மானம் முதுகில் அந்த அறைதான். எனக்கு அழுகை அழுகையாக வந்தது. ஆத்திரத்துடன் கையில் இருந்த காகிதங்களையெல்லாம் கிழித்து எறிந்து அடுப்பில் எரித்துவிட்டு சமையல் அறையிலிருந்து வெளியேறினேன். அப்போதைக்கு இப்போது நான் கெட்டிக்காரனாகிவிட்டேன். நான் எழுதும் கதைகளை யாரும் படிப்பார்கள், புகழ்வார்கள் என்று நான் இப்போது எதிர்பார்ப்பதே இல்லை. முதல் கதை சிறுகதை முற்றும்.